குருவே சரணம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கோவர்தன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து என்னென்னா சுக்கிரன் ப்ளஸ் ராகு. என்ன சார் சுக்கிரன் ப்ளஸ் ராகு என்ன எது விசேஷம் இருக்குன்னா, கண்டிப்பாக இருக்குது, நிறைய பலன்கள் இருக்குது. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒருத்தருடைய லைஃப்பில் வந்து ஒரு நிறைய நிறைய மெட்டீரியல்ஸ், மெட்டீரியல் லைஃப்னு சொல்லுவாங்க. சுருக்கமாக சொல்ல போனால் மெட்டீரியல் லைஃபு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பணம், காசு, பொருள், ஒரு இது, அதை அனுபவிக்கிறக்கூடிய தன்மை, ஒரு ஒரு என்னது சுருக்கமாக எப்படி சொல்கிறதுன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்குள்ளேயே வந்து அவங்கள கல்யாணம் பண்ணி எதை எதெல்லாம் அனுபவிக்கணுமோ அதெல்லாம் அனுபவிச்சிடணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அது வந்து இந்த இடத்துல கேள்விக்குறியாக மாற ஆரம்பிக்கும். ஏன் சார் கேள்விக்குறியாக இருக்கணும்னா, அவங்களுக்கு ஆசை நிறைய வந்துடும், ஆசை நிறைய வந்துடும். அதே போல் வந்து என்னென்னா, இவங்க ஆசைப்படுறது எல்லாமே வந்து என்னென்னா எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கும். என்ன சார் எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கு? இது பெண்களுக்கு வேலை செய்யாது. நல்லா கவனிச்சுக்கோங்க, இது பெண்களுக்கு வேலை செய்யாது, ஆண்களுக்கு மட்டும்தான் இது வேலை செய்யுது, பெண்களுக்கெல்லாம் வேலை செய்யலை. பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்னென்னா சுக்கிர ராகுலாம் வேலை செய்யலை. ஆண்களுக்கு எப்படி வேலை செய்யுதுன்னா, இப்போ வந்து என்னென்னா ஒரு ஒரு ஐடி கம்பெனி எம்ப்ளாயியோ இல்லை சிட்டிக்குள்ளே வே ஒர்க் பண்ணுறோம், இல்லை ஜொமேட்டோ இந்த மாதிரி மார்க்கெட்டிங் சைடில் இருக்கவங்களும் சரி, டெலிவரியில் இருக்கிறவங்களும் சரி, இல்லை இது பண்ணக்கூடிய எல்லா மனிதர்களுமே வந்து என்னென்னா சிட்டிக்குள்ளே இருக்க, கிராமத்தில் இருக்க, ஏதோ ஒரு வழியில் காசு சம்பாதிக்கணும். எல்லா மனிதர்களும் இருக்கக்கூடிய இன்க்ளூடிங் என்ன முத கொண்டு ஏதாவது பொருளாதார ரீதியாக ஏதாவது சம்பாதிக்க இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் நினைக்கக்கூடிய விஷயங்கள்லாம். இவங்களுக்கு மட்டும் என்ன எப்படி மாறும்னு பார்த்தீங்கன்னா, அந்த காசு வந்து வரும், அந்த காசு வரும், எவ்வளோ சம்பாதிக்கிறாங்களோ அந்த பணம் வந்து வரும், கையில் சேர்த்து வைப்பாங்க. அது என்ன ஆகும்னா சடனாக வந்து வேற ஒரு இதில் வந்து ஏமாற படக்கூடிய சான்சஸாக மாற ஆரம்பிக்கும். சுருக்கமாக சொல்ல போனோம்னு வைங்களேன், சதுரங்க வேட்டையில் வரக்கூடிய செட்டியார் கதை அதுதான். மோஸ்ட்லி வந்து என்னென்னா ஆசைப்பட்டு இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் போனாங்க, மாப்பிள்ளை இதில் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு நல்லா வந்துடும், மருமகனே இதில் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க நல்லா வந்துடும், லேண்டில் போடுங்க, கோல்டில் போடுங்க, ஷேர் மார்க்கெட்டில் போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கையில் இருக்கக்கூடிய பணத்தை வந்து இழக்கக்கூடிய தன்மைக்கு மாறிடும். அப்போ சுக்கிரனும் ராகுவும் இருக்கிறவங்க வந்து என்ன ஆகும்னா மோஸ்ட்லி வந்து என்னென்னா மற்றவங்ககிட்ட ஒப்பீனியன் கேட்குறது வந்து தவிர்க்க வேண்டும். உண்மையிலே வந்து தவிர்க்க வேணும் மற்றவங்ககிட்ட ஒப்பீனியன் கேட்குறது. எந்த விஷயத்தில், பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒப்பீனியன் கேட்கவே கூடாது. பணம் கேட்க பணம் கேட்கவே கூடாது. அதே மாதிரி பணம் பணத்தை வந்து கடனாகவும் கொடுக்கக்கூடாது.
பணத்தை கு கடனாக கொடுத்தோம்னா வசூல் பண்ணும்போது ஆளை வச்சு தான் வசூல் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு மாறும். அவங்க பணத்தை வாங்கிக்க கொடுக்கக்கூடாங்கிற எண்ணத்தில் வாங்கிடுவாங்க. யார்? சுக்கிர ராகு சேர்க்கை உள்ள ஒரு மனிதன் வந்து ஒரு ஆண்மகன் வந்து கையில் பணம் வச்சுருக்காரு, ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வச்சுருக்காருன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒருத்தர் வருவான், ஒரு பர்சன் வருவாங்க. அவர் இவர்கிட்ட வாங்கிட்டு கொடுக்கக்கூடாதுங்க எண்ணத்திலே வந்து இருந்துருவாங்க. இப்போ இவர்கிட்ட போய் வசூல் பண்ணுறாருந்தா கட்ட பஞ்சாயத்து அடித்தடியில் போய் வக்கீல் வச்சியோ இல்லை ஆட்டோ நபர்களோ தெரிஞ்ச நபர்களோ பெரிய ஆளுகளோ கட்ட பஞ்சாயத்து பண்ணி தான் இவர்கிட்ட இருந்து இப்போ பணம் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு வரும். அதுலேயும் பாதி காசு தான் வரும், பாதி காசு வரவே வராது. ஐம்பதாயிரரூபா உறுதியாக வந்துடும். மீதி ஐம்பதாயிரம் எங்கே போச்சுன்னா இதுக்கு செலவாயிரும், கட்ட பஞ்சாயத்தில் செலவாயிரும். இதுதான் நிலைமை. அப்போ ஒரு ஆண்மகனுக்கு வந்து சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்துருக்குன்னா அவங்க என்ன பண்ணா பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் யாருக்கிட்டையும் வந்து ஆலோசனை கேட்கக்கூடாது. அதே போல் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணும், பணத்தை கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுட்டு வீட்டில் பத்திரமா வச்சுக்கணும். அது வெளியே சொல்லக்கூடாது. தாங்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு வெளியே யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து போடவே கூடாது. எக்காரணத்து கொண்டு ஜாமீன் கையெழுத்தும் போடக்கூடாது. அதே போல் இவங்க வந்து ஏஜெண்டாக இருந்து எந்த வேலையும் செய்யவும் கூடாது. கமிஷன் ஒர்க்கு இவங்களுக்கு ஆகவே ஆகாது. கம்ப்ளீட்டாக சொல்கிறேன், கமிஷன் ஒர்க்கு ஆகவே ஆகாது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வாங்க நான் வெளிநாட்டுக்கு வந்து ஒரு பத்து பேரை வந்து நான் அனுப்பிச்சி வைக்கிறேன், ஏஜென்சி வந்து நமக்கு தெரிஞ்ச ஏஜென்சி இருக்குது, வாங்க கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன், வாங்க வாங்கி கொடுக்குறேன். இதெல்லாம் இயல்புக்கு மாறான நிலைகள். அப்போ ஒரு மனிதன் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போகுங்கிறது இன்றைக்கி சர்வசாதாரணமாக எல்லாரும் நினைக்கக்கூட ஒரு இயல்பான ஒரு விஷயந்தான். கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டோன்னா வேலை செய்யாமலே கொஞ்சம் பணம் வரும், ஒரு பெர்மனண்ட்டான ஒரு ஜாப்பு, நம்மளை வந்து நல்லா செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு ஒரு நினப்பில் வந்து வந்துடுறாங்க. அதை அந்த வேலை வாங்கிக்கூடிய பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர ராகுவாக இருக்கும். மற்றவங்க செய்யக்கூடிய தவறுக்கோ இல்லை மற்றவங்க செய்யக்கூடிய வேலைகளுக்கோ இவங்க பலிகடா ஆகவாங்க. சுருக்கம் சொல்ல போனால் வைங்களேன், சுக்கிரன் ராகு சேர்ந்த பலிகடா எழுதி வச்சுக்கோங்க. சதுரங்க வேட்டை செட்டியார் கதை, வீணா ஏமாந்து போயிடுவாங்க. அதே போல் இவங்க ஏமாந்துப்பட்டது இல்லாமல் மற்றவங்களுக்கும் வந்து ஏமாற வேண்டிய சூழ்நிலைக்கு மாறிடுறோம். எம்எல்எப்லாம் நிறைய பேர் சிக்கியிருப்பாங்க. எம்எல்எப் ஸ்கேமு அது இது நிறைய பேர் வந்து தன்னோட முகத்தை வந்து காட்டியிருப்பாங்க ஏமாந்து. அவங்களுடைய ஜாதகத்தில் வாங்கி பாருங்கள், சுக்கிர ராகுல இருக்கும், சேர்ந்து இருக்கும். இவங்களுக்கெல்லாம் என்ன சார் பண்ணணும்னு வெளிநாட்டு வாழ்க்கை தான். வெளிநாட்டு வாழ்க்கை தான் மோஸ்ட்லி வந்து வெளிநாட்டு வாழ்க்கை.
அதே போல் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு வந்து நான் இது வாங்கி கொடுக்குறேன், இது பண்ணுறேன், ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. பத்து பேரை சேர்ந்து போய் நான் அதை சேர்த்து விட்டுறேன், ஆளுக்கு வந்து இவ்வளோ ரூபா கமிஷன் சொல்லி ஒரு இது சொல்லுவாங்க, அதுக்கும் சே சொல்லக்கூடாது. அவன் வந்து சட்டையை பிடிச்சி கேட்பேன். யார் சுக்கிர ராகு இல்லை ஒரு பர்சனை வந்து மற்றவங்க வந்து சட்டையை பிடிச்சி கேட்பேன், உன்னை நம்பி தான் நான் வாங்கி போனேன், உன்னை நம்பி தானே நான் இது பண்ணேன். அந்த கேள்விகளுக்கு வந்து நம்ம பதில் சொல்கிற சூழ்நிலை மாறும். அதனால் தயவு செஞ்சு ரொம்ப கவனமாக இருங்க, சரிங்களா? நிறைய ஏமாற்று போடுவாங்க. நான் வந்து நிறைய பேரோட ஜாதகத்தை வாங்கி அவங்களுடைய லைஃப்பில் என்ன நடக்குன்ற இதெல்லாம் எடுத்து ரிசர்ச் பண்ணி தான் சொல்கிறேன். சுக்கிர ராகு வந்து ரொம்ப டேஞ்சரஸ். குரு ராகு அதுக்கு மேலே ரொம்ப மோசம், அதெல்லாம் ரொம்ப மோசம். அது தனியாக நான் சொல்கிறேன். சுக்கிர ராகு தான் சுக்கிர வக்கரம் ப்ளஸ் ராகு. இப்போ இந்த கான்செப்ட் வந்துடும். சுக்கிர மோஸ்ட்லி வந்து இவங்க வந்து ரெக்கமெண்டேஷனுக்கு ஆள், இவங்களாம் தப்பிச்சிருவாங்க. இவங்க எப்படி இருந்தாலும் தப்பிச்சிருவாங்க சாமி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவங்களுக்குலாம் எதுவும் ஆகாது. ஏன்னா இவருக்கே பணம் வராது, அப்புறம் இவங்க எங்கே போய் மற்றவங்ககிட்ட போய் பணத்தை கொடுத்து ஏமாற போகிறாங்க. இவங்கெல்லாம் ஏமாற மாட்டாங்க. மோஸ்ட்லி வந்து இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப ரேர் தான். சுக்கிரன் வக்கரம் ப்ளஸ் ராகுங்கிறது ரொம்ப ரேர் தான். நான் இது வரைக்கும் வந்து பார்த்ததில்ல, சரிங்களா? ரொம்ப ரேர் தான், சரிங்களா? நான் அது ரிசர்ச்சுக்காண்டி வந்து தேடிட்டு இருக்கேன், பட் கிடைக்கல. அது எப்படி இருக்குன்னா, சுக்கிர வக்கரமாகும் போது ராகு தள்ளி போயிடுறாப்புல, ராகு பக்கத்தில் வரும்போது சுக்கிர வக்கரம் நிவர்த்தி ஆயிடுறாப்புல, அந்த மாதிரி வந்துச்சு அந்த காம்பினேஷன். ரொம்ப ரேர் தான், சரிங்களா? அது ஒரு ஒரு மாதத்துக்கோ ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கோ வந்து அந்த சுக்கிரன் வந்து அந்த ராகு பக்கத்துலேயே சரௌண்டிங் பண்ணும். பட்டு அந்த அளவுக்கு பலன் அளிக்கிறது இல்லை, சரிங்களா? சுக்கிர ராகு எழுதி இருக்கா, எழுதி வச்சுங்க. பணத்துக்கு எந்த இதுவுமே எடுக்காதீங்க, யாருக்கிட்டையும் கடன் கொடுக்காங்க, சரிங்களா? சூரிட்டி கையெழுத்தோ இல்லை மற்றதுக்கு பொறுப்பேற்றாங்க, ஜவாப் தெரிய ஆக்கவே ஆக்காங்க, நீங்கள் எதுவும் பொறுப்பேற்றுக்காங்க. அதே மாதிரி கமிஷன் வேலைக்கு வந்து பண்ணி கொடுக்க வேணாம். முதலாம் ஒன்றில் தான் வந்து சட்டையை பிடிச்சி கேட்பாங்க, ஜெயிலுக்கு போக வேண்டிய அமைப்பு வந்துடும். அதுக்கு இது சொல்கிறேன், சரிங்களா? ஜெயிலுக்கு போகிற அமைப்பு இது கொண்டு வந்துடும், அதுக்கு இது சொல்கிறேன். பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒயிட் ஒயிட் கலர் கிரிமினல் கேஸுன்னு சொல்லுவாங்க, ப்ளூ கலர் கிரிமினல் கேஸுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கொண்டு போயிடும், சரிங்களா? எக்கனாமிக்கு எஸ்பி ஆஃபீஸில் கமிஷன் ஆஃபீஸில் வந்து எக்கனாமிக் இதில் கொண்டு போய் கேஸ் ஃபைல் பண்ண வச்சிரும், சரிங்களா? அதுக்கு சொன்னேன். சனியோட பார்வையில் இருந்துச்சுன்னா கன்ஃபார்ம் ஆயிரும். ஓகே மக்களே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். மிக நன்றி, வணக்கம்.